உங்களை எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பாலா சிறு சிறு கிராமத்திலேருந்து வந்து சிறு சிறு வேடங்களாக சீரியலில் நடித்து இன்றைக்கி பெரிய லெவலில் ரீச் ஆகலைனாலும் இன்றைக்கி வந்து காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதை எல்லாமே பார்க்க வேணும். நீங்கள் பெரும்பான்மையான ஒரு நல்ல ஒரு வசூல் கிடைச்சி இவர் நிறைய பேர்த்துக்கு இன்னும் உதவி பண்ண வேணும்னு நான் கடவுளிடம் வேண்டிக்கிறேன். இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு தினந்தோறும் உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார், ஒரு நாள் கூட இல்லை. ஆனால் இவர் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு சினிமா சூப்பர் ஸ்டார்னு இவருக்கு சொல்லலாம், இல்லை ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். நிஜ வாழ்க்கையில் நான் கண்ட ரியல் ஹீரோன்னு சொல்லலாம். அதனால் இந்த கர்ணனை நீங்கள் எல்லோரும் போய் காந்தி கண்ணாடின்னு படம் எடுத்திருக்காரு, நீங்கள் போய் எல்லாம் பார்க்க வேணும். இதை பார்த்து பணம் படைத்த இந்த நடிகர்களும் பெரிய பெரிய நடிகர்களும் பணம் படைத்த முதலைகளும் இதை பார்த்து கற்றுக்கோங்கடான்னு நான் சொல்ல வரேன்.